ஓகே டாக்டர், இப்போ ஃபைப்ரோமயல்ஜியா இருக்கிற ஒரு பர்சன் எந்த மாதிரியான ஃபுட்ஸை எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதாவது ஃபைப்ரோமயால்ஜியா இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலேட் பண்ணணும். ஸ்லீப் ஸ்லீப் வந்து நல்லா வரணும் அப்படின்னா இரவு தூக்கம் வந்து வேகமாகவே இருக்கணும். அதுக்கு முக்கியமானது வந்து இரவு உணவு. அதாவது இரவு உணவு வந்து நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன்குள்ளே முடிச்சிடணும். முந்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன் ஓ கிளாக் சாப்பிட்றது, டென் ஓ கிளாக் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த ஹேபிட்டை டோட்டலாக மாற்றி நம்மளோட லைஃப் ஸ்டைலை நல்லா மாடிஃபிகேஷன் பண்ணி ஒரு இரவு உணவு அப்படின்றத வந்துட்டு ஆறு டு ஏழுக்குள்ளேயே முடிக்கணும். ப்ளஸ் நல்ல தூக்கம் வர்றதை, தூக்கத்தை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலில் வந்து கொஞ்சம் கசகசா வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது தூக்கம் வந்து நல்லாவே வரும். அடுத்து வந்துட்டு புளிப்பு சுவையை வந்து அதி கூடுமான நம்ம அளவில் வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். புளிப்பு சுவையும் சரி, துவர்ப்பும் சரி. புளித்துவர் விஞ்சின் பூரிக்கும் வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான புளியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலில் வந்து வாதம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் லெவல்ஸ் வந்து கம்மியாகும் போது நமக்கு வந்து இந்த பெயின் வரும். ஸோ உணவில் வந்து எள்ளு நிறையா சேர்த்துக்கலாம். புளி சேர்க்காம எப்படி டாக்டர் குழம்பு வைக்கிறது? புளி அதாவது சாம்பாரில் புளி, ரசம், மீன் குழம்பு, இந்த மாதிரி புளிக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து புளியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கூடுமான அரைவில் வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு வந்து இந்த வாத நோய்கள் வந்து வராது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.